சித்தர் சிவவாக்கியர் பாடல்கள் தொகுப்பு எண் 2. ஓம் நமச்சிவாயா. அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவதேவனே. பாடியவர் Rajendran Sivaramapillai. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவதேவனே, ஆதியாய் அநாதியாய் சமைந்த ஜோதி ரூபனே, மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே, மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. எந்த இல்லம் ஆயினும் இருந்த இல் சிதம்பரம், எடுத்த பீடம் ஆலயம் தொடுத்த கூரை கோபுரம், செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்தும் அன்பே ஆகமம், சிவந்த பாத பங்கயம் வந்தருள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மன்றிலே எடுத்த கால் என் மனையிலும் எடுத்துவை, மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்துவை, என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்துவை, ஏத்தும் அன்பர் குழுவினில் என்னை சேர்த்துவை நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஆபயந்த ஐந்தினோடு பால் பழம் பஞ்சாமிர்தம் ஆலைவாய்க் கரும்பு தெங்கு தேன் சுகந்த சந்தனம்.
நீ பயந்த யாவையும் நினக்களித்தேன் ஈசனே, நேர்த்தியாய் அனைத்துமாடி வாழ்த்துவாய் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அட்டநாகபூஷணம் அழிக்க வல்லன் வல்லனே, ஆனை மான் சிறுத்தை வேட்டை ஆட வல்ல நல்லனே, இட்ட மாலை ஆடையோடு தொட்டு வைத்த என்றும் நல்க வல்லன் வல்லன் கொண்டருள் நடேசனே.
சந்தனம்
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. வில்லினால் அடிக்கவோ வீசுகள் பெருக்கவோ, மிதித்த போதகை பிரம்பை மேலும் நான் எடுக்கவோ, நல்ல பிள்ளை என்னை ஆளும் நாதனும் நீ அல்லவோ, நாளும் நான்
படைத்த சொல்லும்
பூவும் கொள் நடேசனே.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆட நீ எடுத்தாய் அறிந்தவர் இயம்புவர் அல்ல அல்ல என் தலைமேல் சூட என்று சொல்கிறேன். ஈடில்லாத தெய்வம் நீ இடப்புறம் எடுத்த கால் எந்த நோக்கில் என்று சொல்ல வந்தருள் நடேசனே! ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மழுவெடுத்து எதை விளக்கம் அன்றுதோறும் ஓடினாய் மதியெடுத்த சிரம் இருக்க மத்தனாய் நாடினாய்
கழுதெடுத்த நடனமாடும் காட்டில் என்ன தேடினாய்
கையில் நான் எடுத்த தூபம் கொள்ளுவாய் நடேசனே! ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
எடுத்த தூபம் ஆதியாவும் ஏற்றருள் மகேசனே இன்று நான் படைத்த யாவும் உண்ணுவாய் சபேஷனே தடுத்த பண்டை வினையகற்றி தாங்குவாய் சர்வேசனே சரணமுன்னை அன்றி ஏது தாங்குவாய் நடேசனே!
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. வாழி நீ படைக்கும் தெய்வம் மலரணை அமர்ந்ததாம் வகுத்தழிக்கும் தெய்வம் கூட அரவணை கிடந்ததாம். ஊழிதோறும் ஐந்தொழில் உவந்து செய்யும் ஈசனே ஓய்ந்து சற்ற நெஞ்சினை கண் சாய்ந்து கொள் நடேசனே! ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய நாம ரூபனே ஓதும் ஐந்து சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே வாமியாய் தலைத்த சிவகாமி காதல் நேசனே மாறில்லாத கருணை நீ வழங்குவாய் நடேசனே! ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.